ஆயுர்வேதிக்கில் வந்து போயிட்டு என்னுடைய அம்மா பேர் வந்து சித்திரவல்லி. அவங்களுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் தான் வந்து த்ரோட் கேன்சர் இருந்துச்சு. அவங்களுக்கு ஆயுர்வேதிக்கில் வந்து போயிட்டு சித்தா மருந்து நிறைய சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டு அவங்களுக்கு கியூர் ஆகவே இல்லை. இந்த இடத்துல கட்டியோட சைஸ் தான் அவங்களுக்கு அதிகமாச்சு. எதுவுமே சாப்பிட முடியாது அவங்களால. இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், இந்த கேன்சர் ஹீலியர் சென்டர் பற்றி நிறைய தகவல் கிடைச்சிது எனக்கு. அதில் வந்து ஆப்ரேஷன் எல்லாமே க்யூர் ஆகிடும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்கு வந்தேன். இங்கே வந்து 2 மந்த் அவங்க மெடிசன் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் டே இப்போ எவ்வளோ அவங்க பெட்டராக இருக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட முடியாது, எது சாப்பிட்டாலும் தொண்டையில போய் அவங்களுக்கு அடைச்சிக்கும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டராக இருக்கிறாங்க. சீக்கிரமா அவங்களுக்கு க்யூர் ஆகிட்டா இன்னும் நல்லா இருக்கும். அவங்களுக்கு மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கோம். நாங்கள் செய்கிறாங்க, வேலையெல்லாம் அவங்களே செய்கிறாங்க. ஃபர்ஸ்ட் செய்ய முடியாது, டயர்ட் ஆயிடுவாங்க. இப்போ அவங்க டாக்டர் என்ன சொல்றாங்க அதே மாதிரி அவங்க கேட்டு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ம், thanks.